சார், ஒரு ஒரு ரீசெண்டாக பார்த்துட்டு இருக்கிற ஒரு சந்தேகம், நியூஸ்ல பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகளை வந்து குறிப்பிடுறாங்க. ஆனா மக்கள் என்ன பண்றாங்கன்னா பயங்கர வெகுண்டெழுந்து ஆதங்கத்துல ஒரு வாரம் ஃபுல்லா சோசியல் மீடியால அதுலயே என்கேஜா இருக்கிறாங்க. ஆனா அடுத்த பிரச்சனை வந்தோடனே பழைய பிரச்சனையோட தொடர்பு என்னன்னே தெரியாம அடுத்த பிரச்சனையை திட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பொதுவாக சயின்டிஃபிக்கல் டேர்ம் ஒன்று இருக்குது, கலெக்டிவ் அட்டென்ஷன் டெபிசிட் அப்படின்னு இதுக்கு பேர். பொதுவாகவே இப்போது பிரச்சனை வருது, எல்லா மனுஷங்களும் அப்படி தான், எல்லா இடத்துலையுமே நமக்கு ஒரு ப்ராப்ளம் வருது, அந்த ப்ராப்ளத்தை வந்து டெய்லி சுமந்துக்கிட்டே போனோம்னா வெயிட் அதிகமாகிட்டே போகும். ஒரு பர்டிகுலர் பீரியடில் அது வெயிட் தாங்க முடியாது, கீழே விழுந்துரும். அதே மாதிரி தான் மைண்டுக்குள்ளே ஒரு செய்தியை வந்து பெருசாக எடுத்துக்குவாங்க மக்கள். அப்புறம் அடுத்த வேறு செய்தி வந்ததுன்னா அந்த செய்திக்கு தாவிடுவாங்க. இந்த மாதிரி தான் போகும். இப்போ கரூரில் நாற்பத்தோரு பேர் செத்தாங்க, ரைட், ஓகே, அதில் வந்து பிரச்சனை தான், அவரை பற்றி பேசினாங்க. அடுத்து கோயம்புத்தூர் பிரச்சனைக்கு வந்துட்டாங்க மக்கள். ஆ கோயம்புத்தூரில் இந்த மாதிரி பண்ணாங்க, அந்த அன்னைக்கு ஏற்கனவே பொள்ளாச்சியில் ஒரு பிரச்சனை நடந்தது, ஆமான்னு அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மக்கள் வந்து அந்தந்த நேரத்துக்கு சுட சுட என்ன கிடைக்குதோ, ஆறி போன தோசையை யாராவது சாப்பிடுவாங்களா? காஞ்சி போயிடும். ஓகே, நல்லா சுட சுட இருக்கிறது தான் வந்து சாப்பிடும். அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட மக்கள் வந்து அதை மறக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சகஜம். அது இன்ஃபேக்ட் மறக்கிறது ஒரு வகையில் நல்லது, பல வகையில் கெடுதி. நீங்கள் வந்து டெய்லி டெய்லி நடக்கிறது வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம மைண்டுக்குள்ளே வச்சிருந்தோம்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட மனநலம் பாதிக்கப்பட்டுருவோம். அதை மறந்தால் தான் நல்லது. பட் அதுக்காக தீயவைகள் நடந்து அந்த தீவைகளை மறந்துட்டு எல்லாத்தையும் நம்ம தூக்கிட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா என்றைக்குமே மக்களுக்கு நாட்டுக்கு ஆபத்து தான் அது.
சார், இப்ப இது வந்து நீங்க சொல்றது ஒரு தனிநபர் வாழ்க்கை அப்படிங்கிறது சரி. ஆனா இன்னைக்கு இருக்கிற சமூக வாழ்க்கையில் என்னன்னா ஒரு பிரச்சனையை விட்டுட்டு புது பிரச்சனையில பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பாக்குறோம். அப்ப மக்களுக்கு வந்து புரிதல் இன்னும் கம்மியா இருக்குதா, தனிநபர் கடமை அப்படிங்கிறது இன்னும் புகுத்தப்படலையா அப்படிங்கிறத பாக்குற மாதிரி இருக்கு சார்.
பொதுவாக இந்த ஒழுக்கமும் தேசப்பற்றுன்றது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து வர வேண்டியது. ஓகே, ஒழுக்கமும் தேசப்பற்று, நம்ம ஒழுக்கமாக இருக்கணுன்றது ஒன்று, தேசப்பற்றோட நம்ம இருக்கணுன்றது ஒன்று, அதுக்கப்புறம் மனிதநேயம் அப்படின்றது ஒன்று, அப்புறம் எல்லா உயிர்கள் மேலே அன்பு செலுத்துறன்றது ஒன்று. இதெல்லாம் வந்து பேசிக்கலி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். இதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே, எல்லா செய்தியுமே. ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒழுக்கம், ஒழுக்கமாக இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து ஒழுக்கம் இல்லாமல் இருக்கும்போது பல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி தேசப்பற்று இல்லாமல் இருக்கும்போது தேசத்துக்கு பல பிரச்சனைகள் வரும், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிரச்சனை வரும். அது மாதிரி ஒன்று ஒன்றும் மனிதநேயமே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா ஒழுக்கமாக இருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் செத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு போகிறது வந்து அது மாதிரி அது அந்த ஒழுக்கம் வந்து வேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கலெக்டிவாக மக்களுக்கு வேணும். இது சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா அவேர்னஸ் கேம்பெயின் அவேர்னஸ் கேம்பெயின் வந்து பண்ணணும். இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தூர்தர்ஷனில் ஒரு தண்ணியை வீணாக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு கார்ட்டூன் மாதிரி போடுவாங்க. இந்த சொட்டு சொட்டா வருது போகிறதுன்ற மாதிரிலாம் நல்லா அழகாக இருக்கும். முன்ன நான் சொல்கிறது வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம். இப்போ அந்த மாதிரி ஒரு எங்கேயாவது ஒரு விளம்பரம், நாட்டுக்கு தே தேசப்பற்றோட எப்படி இருக்கணும், கிரிக்கெட் பாகிஸ்தான் இந்தியா விளையாண்டதுன்னா அடிச்சுக்கணும், பாகிஸ்தான் அசிங்க அசிங்கமாக திட்டணும், அதுதான் தேசப்பற்றுன்னு நம்ம இருக்கிற இளைஞர்கள் நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து That is wrong. So மக்களுக்கு, மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு வந்து நம்ம அந்த ஒழுக்கத்தையும் தேசப்பற்றையும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக புகுத்தி அவங்களுக்கு வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பல பல விஷயங்களுக்கு வந்து தீர்வு கிடைச்சிரும்.
சார், இப்ப மக்கள் மறந்துடுறாங்க சரி, ஆனா சட்டமும் அதை மறந்துடுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா சட்டம் வந்து ஒரு நிகழ்வு நடக்கும்போது உடனே நாங்க கேஸ் போட்டிருக்கிறோம், சிபிஐக்கு மாத்தி இருக்கிறோம், அதுக்கு மாத்தி இருக்கிறோம்னு செய்தி பயங்கரமா பரபரப்பா கொடுக்குறாங்க. ஆனா ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு அந்த கேஸ் என்ன நிலையில் இருக்குதுன்னு கூட சரி பாக்குறது இல்லை. அது எப்படி சார் எடுத்துக்கலாம்?
அது வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன காரணம் அப்படின்னா செய்தித்தாள்களில் வர்றதில்லை, பட்டு கோர்ட்டில் அந்த கேஸோட கட்டு அங்கே அப்படியே தான் இருக்கும். ஓகே, எந்த எவிடன்ஸையும் யாரும் அழிக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அந்த தீர்ப்புகள்லாம் வந்து அலசி ஆராய்ஞ்சு விசாரணை செய்து அதில் உள்ள விஷயங்களை தான் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் வருமே தவிர அதுக்காக கோர்ட்டெல்லாம் வந்து அதுக்காக தூங்கிறாது. ஸோ அதுக்கு உண்டான நிவாரணம்லாம் கிடைக்க தான் செய்யும். மக்கள் மனது தான் இந்த இடத்துல, மக்கள் மனது, செய்தித்தாள்கள், இன்டர்நெட்டு, சோசியல் மீடியா, அதில் தான் மறதி இருக்குமே தவிர கோர்ட்லலாம் மறதியெல்லாம் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது.
சார், ஃபைனலா மக்களுக்கு நீங்க ஒரு லீகல் மெசேஜ் சொல்லணும் அப்படின்னா நீங்க என்ன சார் சொல்லுவீங்க?
லீகல் மெசேஜ் அப்படின்னா நீங்கள் வந்து செய்தித்தாள்களில் தினமும் பாருங்கள். ஓகே, எப்படி மோசமான செய்தி வந்தால் ஒரு ஆர்வமாக பார்க்குறீங்களோ, தீப்பிடிச்சி எரிஞ்சது இந்த இடத்துல, அதில் நாலு பேர் செத்துட்டாங்க, கருகி செத்துட்டாங்கன்னா ஐயோ பாவம்னு நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி தொழிற்சாலை எங்கேயாவது இடத்துல உருவாக்குனாங்கன்னா அதில் ஒரு சின்ன செய்தியாக இருக்கும், அதையும் பாருங்க. ஒரு மாணவர் ஒரு இந்த இடத்துல ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு பெருசாக வந்தாங்கன்னா யார் என்னன்னு பாருங்க, அவங்களோட பேக்ரவுண்டை பாருங்க. ஓகே, ஒன்று ஒன்றும் நமக்கு நல்ல நியூஸ், நல்லதாக வரக்கூடிய சாதனைகள் புரிஞ்ச எல்லாத்தையும் வந்து நீங்கள் பார்க்கணும். பார்த்தா தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்படி பெருசாக வர முடியும் அப்படின்றது மக்களுக்கு தெரியும். ரெண்டாவது, அந்த மாதிரி இருக்கவங்கள நிறைய பேரை உற்சாகப்படுத்தணுன்றது தான். அதே மாதிரி ஒரு சில செய்திகள்லாம் வந்து நம்ம மனசை பாதிக்கிற மாதிரி இருக்கும் நிறையா. அந்த மாதிரி செய்திகளை வந்து தவிர்க்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. நமக்கு என்ன அதனால பயன்னு பாருங்க. ஒரு செய்தி எடுத்துக்கிட்டீங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கிறனால நமக்கு என்ன பயன், ரைட், நாளைக்கு நம்ம அஃபெக்ட் ஆகாம இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணலாமே தவிர, ஞாபகம் வச்சுக்கலாமே தவிர சும்மா பொழுதுபோக்குக்காக ஒரு செய்தியை படிக்கிறதுன்றது இந்த இடத்துல தவறுன்றது தான் என்னுடைய கருத்து. மேலும் வேற ஏதாவது உங்களுக்கு இது சம்பந்தமான கருத்துக்கள், கமெண்ட், அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி அறிவுரைகள் இல்லை சஜஷன்ஸ் ஏதாவதுன்னா சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.